Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:36 மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி 137 நாட்கள், 4.5 மாதம். துளாராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. துளாராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி சூப்பர் டூப்பரா இருக்கேங்க. மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பயிற்சி வந்துச்சு. அப்பத்துல இருந்து 2.5 வருஷம் ஃபர்ஸ்ட் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கிறது இந்த எல்லா பயிற்சிகளும் ரிஷபத்துக்குன்னு சொன்னீங்க. ரெண்டாவது துலாம்க்கு தான் சொன்னீங்க. ஆமாங்க, துலாம்க்கு ரோக சனியா இருக்காரே, ஆறாம் பாவத்து சனி. துளாராசி அன்பர்கள் நீங்க கடன் பெரிய அளவு இருக்கு அப்படின்னா கடன் சில ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையினாவது நீங்க வந்து கொடுப்பீங்க, நிவர்த்தி பண்ணுவீங்க, நோயில இருந்து நிவர்த்தி ஆவீங்க, நோயில இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும், எதிராளிகள் அப்படின்றது காணாம போவாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆமாங்க, அது உண்மை. அதுக்கும் மேல சனியனோட பார்வை மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால துளாராசி அன்பர்கள் உங்களுக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்னும் அதிகமாகும். தம்பி தங்கச்சி சகோதர அந்தஸ்துல இருக்கவங்க, சகோதர உறவு முறையில இருக்கவங்க, சகோதர ஸ்தானத்துல இருக்கவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லது செய்வாங்க. பிசிக்கலி, மென்டலி, எக்கனாமிக்கலி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. ஆமா, அது உண்மைங்க. அதே மாதிரி எட்டாம் பாவம் துஷ்டானத்துல சனியினோட பார்வை விழுது அப்படின்றதுனா இதுக்கு முன்ன நம்ம செய்யாத சில தப்புக்களுக்காகவும் தவறுகளுக்காகவும் நம்ம தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். அவ பேரு அவ சொல்லுக்கு ஆளாகி இருந்தோம் அப்படின்னா 4 பேர் அவங்க பாவம் அவங்க ஒண்ணுமே செய்யல, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற வார்த்தையை சொல்லுவாங்க. அதுக்கு மேல சின்ன சின்ன கண்டங்கள்ல இருந்து மீண்டு வருவோம், உடல் சார்ந்த உபாதைகள்ல இருந்து மீண்டு வருவோம்னு சொன்னீங்க. ஆமாங்க, அதுவும் உண்மைதான். அதுக்கு மேல 12ஆம் பாவத்துல சனியினோட பார்வை இருக்கிறதால அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்றதுனால நல்லா தூங்குவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நல்ல கம்ஃபர்டா ஃபீல் பண்ணுவீங்க, சுப செலவுகள் அப்படின்றது நடக்கும். நிறைய துளாராசி என்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்குவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்களேங்க, இதெல்லாம் நடக்கும்னு சொன்னீங்களேங்க. ஆமாங்க, இது எல்லாமே நடக்கும் தான். இது எல்லாமே இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல, இப்ப ஏறக்குறைய மார்ச் மாசம், இப்ப 4 மாசம் விட்டுருங்க, அடுத்து இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல இது எல்லாமே இன்னும் 2 வருஷம் சாலிடா இருக்கு. இது எல்லாமே படிப்படி படிப்படியா எல்லாமே நடக்கும் தான். சுய ஜாதகத்துல சனி ஒருத்தன் நல்லா இருந்தா மட்டும் போதுமானது. இது 50% சனி ஒருத்தன் நல்லா இருந்தானே இது எல்லாமே கொடுத்துருவோம். அதுக்கும் மேல உங்க தசநாதனும் சூப்பரா இருக்கான்னா 100% நடந்துரும். புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இதுல என்ன ஆகுங்க? இந்த எல்லா பலன்களும் கிடைக்காம போயிடுமா? நெகட்டிவ் நோக்கி போகுமா? Nothing like that. என்ன ஆகும் அப்படின்னா எல்லா பலன்களும் கிடைக்கும், கொஞ்சம் ஸ்லோவா கிடைக்கும். இந்த 4.5 மாசம் மட்டும் சனி கொஞ்சம் ஸ்லோவா வந்து பலன்களை கொடுப்பார், அவ்வளவுதான். அதுக்கும் மேல துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் லார்ட் ஆஃப் 4 and 5, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப துளாராசி அன்பர்கள் எனக்கு எங்க அம்மா சார்ந்து சில ஆசைகள் இருக்கு. எங்க அம்மா என்னை அப்படி பாத்துக்கணும், இப்படி பாத்துக்கணும், எங்க அம்மா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கணும், நான் நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கணும். நான் வந்து பாருங்க இப்ப பெட்ரூம் மட்டும் ஏசி போட்டிருக்கேன். எனக்கு ஒரு ஆசை இருக்கு, என்னோட கம்ஃபர்ட்டை வச்சு என்னோட சுகத்தை வச்சு எனக்கு கிச்சனுக்கு ஏசி போடணும், ஹால்ல ஏசி போடணும், எனக்கு வீடு சென்ட்ரலைஸ்ட் ஏசியா இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள், பெரிய பெரிய ஆசைகள். இது வந்து பாத்தீங்கன்னா சுக தாயார் ஸ்தானம், அந்த ஸ்தானத்தை ஒத்தி நம்ம கம்ஃபர்ட்டுக்காக என்னென்னலாம் ஆசைப்படுறோம், 100 விஷயம் ஆசைப்படுறோம். அதுல ரெண்டுத்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு வக்ரகதியில இருக்கிறதுனால. அதே மாதிரி அஞ்சாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம், பூர்வீக சொத்து பத்தி ஏதாவது இருக்கு எனக்கு வரணும்னு ஆசைப்பட்ட ஒரு ரூபாய் வரலப்பா, அது முடிஞ்சே அந்த கோர்ட்டு கேஸு எல்லாம் நான் போட்டிருந்த 10 வருஷம் ஆச்சு, பெருசா வரல. அதுல ஏதோ ஒண்ணு இப்ப வரும், கோர்ட்டு கேஸ்னால இல்ல, அவங்களே வந்து அட பாவம்பா அவனுக்கு ஏதாவது நல்லது கொடு, அவங்க அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க, கோர்ட்டு கேஸு பிரச்சனை பண்ணி சொத்து பத்தை வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அட நம்ம தம்பிப்பா நல்லது, அவன் கஷ்டப்படுறான், அவனுக்கு ஒரு 10 ரூபாய் கொடு அப்படின்ற மாதிரி வரும். அதே மாதிரி பிள்ளைங்க சார்ந்து நமக்கு இருந்த நிறைய ஆசைகள் இருக்கு பத்தியா, என் பிள்ளை சொல்ற பேச்சு கேட்கணும், என் பிள்ளை வந்து கரெக்டா நான் படின்னு சொல்றதுக்கு முன்னாடி படிக்கணும், என் பிள்ளை வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணணும், வெளியே வந்து கௌரவமா என்னை வந்து நினைக்கிற மாதிரி நடந்துக்கணும், பிள்ளை வந்து கச்சா முச்சான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறதெல்லாம் கட் பண்ணிக்கணும், பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறதுலாம் கட் பண்ணிக்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா சிலவற்றை சனி பகவான் பூர்த்தி செய்து கொடுப்பாரு. ஆக மொத்தம் துலாம்க்கு இந்த சனி வக்ரகதி அடையிறது அப்படின்றது நல்லது தானா அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல அது நல்லதுதான். யூஸ்வலா கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும். பட் இந்த அந்த ஸ்தானத்தினோட பலன், ஸ்தானத்தினோட பலன்கள் அப்படின்றத சாலிடா அவர் கொடுத்துட்டு போறாரு, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல பரிகாரம் அப்படின்னு ஏதாவது செய்யலாமா அப்படின்னா பொதுவா துளாராசி என்பர்கள் மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்ணுங்க. எப்பயுமே மகாலட்சுமி தாயாரோட காலை கெட்டிமா புடிச்சுக்கோங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த 4.5 மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா, செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும், இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா, எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா, இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.